அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம் நபியினா முஹம்மத் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன் வஅலா மன் தபிஅஹு பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, வரலாறு வகுப்பிலே இன்று நாம் இன்ஷா அல்லாஹ் பார்க்க இருப்பது ஷிர்க் எப்படி தோன்றியது, மனிதர்கள் எப்படி ஷிர்க் செய்ய ஆரம்பித்தார்கள். அன்பார்ந்தவர்களே, முதல் மனிதராகிய ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடைய மனைவியாகிய ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடைய பிள்ளைகள், பிள்ளைகளுடைய பிள்ளைகள் எல்லோரும் படைத்த இறைவனை தானே வணங்கி வந்திருப்பார்கள். அவர்களுக்கு மத்தியில் எந்த ஒரு பொய் தெய்வமும் கிடையாது, படைத்த இறைவனை குறித்து தப்பான எந்த ஒரு கொள்கையும் கிடையாது. இப்படி இருக்க இந்த மனிதர்கள் எப்படிதான் இணை வைப்பில் போனார்கள், எப்படி ஷிர்க் இணை வைப்பு மனிதர்களுக்கு மத்தியில் தோன்றியது, ஆரம்பித்தது என்பதை தான் இன்று நாம் இன்ஷா அல்லாஹ் குர்ஆன் ஹதீஸுடைய ஆதாரத்தின் அடிப்படையில் பார்க்க போகிறோம். அன்பார்ந்தவர்களே, பொதுவாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் இறுதி ஷரியத்தை 1400 வருடங்கள் முன்பு கொடுத்து அனுப்பினானே, அதை 1400 வருடங்கள் முன்பு இஸ்லாம் வந்தது என்றுதான் சொல்வோம். அப்படி சொல்வது தவறு கிடையாது. ஆனால் அதை மக்கள் எப்படி தவறான அர்த்தத்தில் எடுத்துக்கொள்கிறார்கள் என்று சொன்னால், 1400 வருடங்கள் முன்புதான் இஸ்லாமே வந்தது, இது ஒரு புதிய மார்க்கம், இது முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகமது நபி அறிமுகப்படுத்திய, அவர்கள் உருவாக்கிய, நிறுவிய ஒரு புதிய மதம், புதிய மார்க்கம் என்கிற விதத்தில் அதை எடுத்துச் சொல்கிறார்கள். இது முழுக்க முழுக்க பொய், முழுக்க முழுக்க தவறான ஒரு கருத்து. ஆதம் அலைஹிஸ்ஸலாம், அவர்களுடைய மனைவி, அவர்களுடைய பிள்ளைகள் இருந்தார்களே, அதுதான் இஸ்லாம், அதுதான் உண்மையான கொள்கை. படைத்த இறைவனை வணங்க வேண்டும், படைத்த இறைவனை தவிர யாரையும் எதையும் வணங்கக்கூடாது. இதுதான் இஸ்லாம், அடிப்படை இஸ்லாம், இதுதான் அடிப்படை கொள்கை. ஷரியத் சட்டங்கள் என்பது மாறுபடும், சட்ட திட்டங்கள். ஆக அந்த அடிப்படையில் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த ஷரியத் சட்டம் என்பது புதியது என்று சொல்லலாம், சில மாற்றங்களோடு. மற்றபடி அவர்கள் கொள்கை ரீதியாக பார்த்தால் எந்த ஒரு புதிய கொள்கையும் கொண்டு வரவில்லையே. முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொல்வார்கள், அம்பியா பெருமக்களுடைய உதாரணம் தந்தை வழி சகோதரர்கள் மாதிரி. தந்தை வழி சகோதரர்கள் என்று சொன்னால் ஒரே தந்தை, பல சகோதரர்கள் இருப்பார்கள். அவர்களுக்கு தந்தை ஒரே தந்தை தான், தாய்மார்கள் வெவ்வேறு. ஒரு ஆண் இருப்பார், அவருக்கு பல பெண்கள் மனைவியாக இருப்பார்கள். ஆக அந்த ஒரு கணவனுக்கு பல மனைவிகள் இருக்க, ஒவ்வொரு மனைவிக்கும் பிள்ளைகளும் இருக்க, அந்த பிள்ளைகளுக்கு தந்தை ஒருவர் தான், ஆனால் தாய்மார்கள் வெவ்வேறு இருப்பார்களா இல்லையா? இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபிமார்களுக்கு உதாரணமாக சொல்கிறார். ஏன்? உம்மஹாதுனா ஷத்தா வ தீனுஹும் வாஹித். அம்பியா பெருமக்களுடைய தாய்மார்கள் வெவ்வேறு, அதாவது ஷரியத்துகள் வெவ்வேறு, ஆனால் கொள்கை ஒண்ணுதான், தீன் எப்போதும் ஒண்ணுதான். ஆக சில மாற்றங்களோடு புதிய ஷரியத்தை முகமது நபி கொண்டு வந்திருப்பார். ஆனால் கொள்கை ரீதியாக பார்த்தால் அவர்கள் எந்த ஒரு புதிய கொள்கையும் கொண்டு வரவில்லை. அவர்கள் கொண்டு வந்த அதே கொள்கை தான் முதல் மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாமும் தன்னுடைய பிள்ளைகளுக்கு எடுத்துச் சொன்னார்கள், ஒரு தூதராக, ஒரு நபியாக. அன்பார்ந்தவர்களே, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மனைவி, அவர்களுடைய பிள்ளைகள் எந்த கொள்கையில் இருந்தார்களோ அதுதான் இஸ்லாம். இஸ்லாம் புதிய மார்க்கம் கிடையாது, அதுதான் மனிதர்கள் தோன்றிய நாளில் இருந்து இருக்கக்கூடிய மார்க்கம். சிலை வணக்கம் அல்லது அது போன்ற விஷயங்கள் எல்லாம் பிற்காலத்தில் தோன்றியது. அதுதான் எப்படி தோன்றியது என்பதை நாம் இப்போது இன்ஷா அல்லாஹ் பார்க்க போகிறோம். ஒரு ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அடுத்து 10 தலைமுறை வரை, 10 நூற்றாண்டு அல்லது 10 தலைமுறை வரை ஷிர்கு வரவில்லை மனிதர்களுக்கு மத்தியில். எல்லோரும் அந்த 10 தலைமுறை வரை மக்கள் அல்லாஹ்வை தான் வணங்கிக் கொண்டிருந்தார்கள். படைத்த இறைவனை தவிர அவர்களுக்கு எந்த ஒரு கடவுளும் தெரியாது. யாரும் கடவுள் கிடையாது படைத்த இறைவனை தவிர அவர்களுக்கு அப்படி ஒரு கடவுள், பொய்யான தெய்வமும் தெரியாது. 10 நூற்றாண்டு என்று சொல்வதை விட 10 தலைமுறை என்று சொல்வதுதான் சரியாக இருக்கும். காரணம், அந்த காலத்தில் எல்லாம் மனிதர்கள் 10 நூற்றாண்டு வாழ்வார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய வயது 960, அவர்கள் வஃபாத்தாகும் பொழுது 960 வயது. ஆக பாருங்கள், அவர்களே 110 நூற்றாண்டு வாழ்ந்து இருக்கிறார் இல்லையா? 10 நூற்றாண்டு அவர்களே வாழ்ந்து இருக்கிறார். அப்படி இருக்க 10 தலைமுறை என்று எடுத்துக்கொள்ளலாம். அரபியில் ரசூல் அவர்கள் பயன்படுத்திய வார்த்தை கர்ன். கர்ன் என்கிற வார்த்தை தலைமுறை அல்லது நூற்றாண்டு என்பதற்கு பயன்படுத்தப்படும். ஆக 10 தலைமுறை என்று எடுத்துக்கொண்டால் ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய பிள்ளைகள், பிள்ளைகளுடைய பிள்ளைகள், பிள்ளைகளுடைய பிள்ளைகள் என்று 10 தலைமுறை வரை யாரும் ஷிர்கு செய்யவில்லை, இணை வைப்பில் போகவில்லை. அதற்கு அடுத்துதான் இணை வைப்பு வந்தது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். எப்படி வந்தது என்று கேட்டால், அதற்கு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அந்த வரலாறை குறிப்பிடுகிறார்கள். நூஹ் அத்தியாயத்தின் 23வது வசனத்தின் விளக்கத்தில் தஃப்சீரில் என்னவென்றால், அந்த அத்தியாயத்தில் 23வது வசனத்தில் சிலை வணங்கிகள் சிலர் பொதுமக்களை பார்த்து சொன்னதாக அல்லாஹ் சொல்கிறான். وَلَا تَذَرُنَّ وَدًّا وَلَا سُوَاعًا وَلَا يَغُوثَ وَيَعُوقَ وَنَسْرًا. நீங்கள் இந்த தூதர் வந்து சொல்கிறார், இவர் வந்து சொல்கிறார் என்ற அடிப்படையில் சிலைகளை எல்லாம் விட்டுவிடாதீர்கள், சிலைகளை வணங்குங்கள். ஆக வத்து, சுவா, யகூஸ், யஊக், நஸ்ர் என்று இந்த சிலைகளில் எந்த சிலையையும் நீங்கள் விட்டுக் கொடுக்க வேண்டாம். இவர் சொல்கிறார் என்ற அடிப்படையில் இதையெல்லாம் விட்டுவிடாதீர்கள் என்று சில பெயர்களை அல்லாஹ் குறிப்பிடுகிறார். அவர்கள் தலைவர்கள் தன்னுடைய பொதுமக்களை பார்த்து சொன்னதாக. ஆக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், இந்த வத்து, சுவா, யகூஸ், யஊக், நஸ்ர் என்கிற இந்த சிலைகள் எல்லாம் என்னது? எல்லாம் ஒரு காலத்தில் வாழ்ந்த நல்லடியார்களுடைய பெயர்கள். அந்த மக்கள் என்ன செய்தார்கள்? வத்து, சுவா, யகூஸ், யஊக், நஸ்ர் என்கிற இந்த நல்லடியார்கள் வாழ்ந்து மரணித்த பிறகு அவர்கள் பெயரிலே உருவப்படங்களை உருவாக்கினார்கள். உருவப்படங்களை உருவாக்கி ஒரு கட்டத்தில் அவர்களுடைய பெயரில் சிலைகள் வைத்தார்கள். சிலைகள் உருவாக்கி அவர்கள் என்ன செய்யவில்லை, இந்த சிலைகளை வணங்கவில்லை. அவர்களுக்கு தெரியும் இது நல்லடியார்கள், நம்மை போன்ற மனிதர்கள், நல்லடியார்களுடைய சிலை. ஆனால் அவர்களை கண்ணியப்படுத்துவதற்காக சிலை வைக்க வேண்டும், ஞாபகார்த்தமாக சிலை வைக்க வேண்டும். அப்போதுதான் அவருடைய வாழ்க்கை நமக்கு ஞாபகம் வரும். ஆக அந்த சிலைகளை அவர்கள் கண்ணியப்படுத்தும் நோக்கத்தில் தான் உருவாக்கினார்கள். இந்த காலத்தில் கூட நாம் பார்க்கவில்லையா? கட்சி தலைவர்கள், இந்த தலைவர்கள், அந்த தலைவர்கள், அவர்களை கண்ணியப்படுத்த வேண்டும் என்கிற நோக்கத்தில் உருவப்படங்களை என்ன செய்வார்கள்? வரைவார்கள். ஆங்காங்கே வரைவார்கள். தன்னுடைய அலுவலகங்களிலே, ஆபீஸிலே உருவப்படங்களை வைப்பார்கள். அதையும் தாண்டி கண்ணியப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் சிலை வை என்று சொல்வார்கள். ஆக இந்த அந்த காலத்தில் ஆரம்பித்ததுதான். ஆக அந்த மக்கள் என்ன செய்தார்கள்? இறந்து போன இந்த நல்லடியார்கள் வத்து, சுவா, யகூஸ், யஊக், நஸ்ர், இவர்களை நாம் மறந்துவிடக் கூடாது. காலப்போக்கிலே அவர்களை ஞாபகம் வைக்க வேண்டும், அவர்களை கண்ணியப்படுத்த வேண்டும் என்றால் உருவப்படங்களை வையுங்கள், அவர்கள் எங்கு வணங்கி வந்தார்களோ அந்த இடத்தில் சிலைகள் வையுங்கள் என்று சிலைகள் உருவாக்கப்பட்டன. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா சொல்கிறார்கள், நபித்தோழர், குர்ஆனுடைய முஃபஸ்ஸிர், அவர் விளக்க உரை சொல்பவர், அவர்கள் சொல்கிறார்கள், காலப்போக்கிலே சிலைகள் உருவாக்கப்பட்ட நோக்கம் எதற்காக இந்த சிலைகள் வைக்கப்பட்டிருக்கிறது என்கிற அந்த அறிவு போய்விட்டது. பின்னால் வந்தவர்கள் அந்த சிலைகளை வணங்க தொடங்கிவிட்டார்கள். கற்பனை செய்து பார்த்தால் எப்படி ஷிர்க் வந்திருக்கும் என்றால், பெரியவர்கள் எல்லாம் தொழுகையில் அல்லாஹ்வுக்கு முன்னால் நிற்கிறார்கள். தொழுகை என்பது ஒவ்வொரு தூதருடைய காலத்திலும் இருந்திருக்கிறது இல்லையா? ஆக நின்று அல்லாஹ்வை வணங்குகிறார்கள். சிலைகளுக்கு முன்னாலும் வந்து கொஞ்ச நேரம் நிற்கிறார்கள். பிள்ளைகள் பார்க்கும் பொழுது என்ன நினைத்திருப்பார்கள்? ஓ, தொழுகையில் அல்லாஹ்வை வணங்குவது போல் இந்த சிலைகளை அவ்வப்போது வணங்க வேண்டும் என்று தப்பாக நினைத்துக் கொண்டு காலப்போக்கில் அடுத்த ஜெனரேஷன், அடுத்த தலைமுறையினர் சிலைகளையும் அறியாமலேயே வணங்க தொடங்கிவிட்டார்கள். இப்படிதான் ஷிர்க் ஆரம்பித்தது என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விளக்கம் சொல்கிறார்.
இதே மாதிரியான விஷயத்தை நேரடியாக ரசூலும் ஹதீஸில் சொன்னதாக பார்க்கிறோம். அபிசீனியாவில், ஹபஷா என்கிற அபிசீனியா, எத்தியோப்பியாவில் சஹாபாக்கள் ஹிஜ்ரத் செய்து அங்கு போயிருந்தார்கள். மக்காவில் நிறைய பிரச்சனைகள் இருக்க இஸ்லாத்தை தழுவிய பிறகு மக்காவை விட்டு ஹிஜ்ரத் செய்து மைக்ரேட் செய்து எத்தியோப்பியா அபிசீனியாவுக்கு சென்றிருக்கிறார்கள். அங்கு நஸ்ரானி கொள்கை, நசாராவுடைய அதாவது கிறிஸ்டின் கொள்கை தான் பரவி இருந்தது. அங்கு அவர்கள் ஆலயங்களிலே, அந்த கனீசா என்ற அரபியில் சொல்வார்கள், ஆலயங்களிலே என்ன நடக்கிறதெல்லாம் பார்த்திருந்தார்கள். ஆக மதீனா வந்த பிறகு அதில் சில சஹாபாக்கள், சொல்லப்போனால் ரசூலுடைய மனைவிமார்கள், அவர்கள் ஏற்கனவே அங்கு ஹிஜ்ரத் செய்து வந்தவர்கள். அவர்கள் ரசூலிடத்தில் கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், நாங்கள் எத்தியோப்பியா போயிருந்த பொழுது, ஹிஜ்ரத் செய்து அங்கு போயிருந்த பொழுது அங்குள்ள ஆலயங்களிலே முன்னால் உருவப்படங்கள் வைத்திருப்பதாக நாங்கள் பார்த்தோம், அது என்னது என்று சந்தேகம் கேட்கிறார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த சமூக மக்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால், அவர்களுக்கு மத்தியில் நல்லடியார்கள் யாராவது இறந்து விட்டால் அந்த நல்லடியார்களுக்காக இப்படிதான் உருவப்படங்களை அல்லது சிலைகளை உருவாக்கி பிறகு அதை வணங்கி வருகிறார்கள். இவர்கள்தான் மக்களில் மனிதர்கள் மிக மோசமானவர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக பார்க்கிறோம். அன்பார்ந்தவர்களே, இப்படிதான் ஷிர்கு தொடங்கியது, சிலை வணக்கம் தொடங்கியது. யார் இப்படி சிலைகளை வணங்குகிறார்களோ அவர்கள் கூட சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் அவர்களை சிந்திக்க தூண்ட வேண்டும். எத்தனையோ மனிதர்கள் இன்று இருக்க அவர்களுக்கு மத்தியில் பலவிதமான சிலை வணக்கம், பலர் பலவிதமான சிலைகளை வணங்குகிறார்கள். இந்த சமூக மக்கள் வணங்கக்கூடிய சிலைகளை இந்த மக்கள் வணங்குவதில்லை. சில பேர் மனிதர்களை வணங்குகிறார்கள். இந்த கோடான கோடி மக்கள் எல்லாம் இருந்ததை நீங்கள் மறந்து, இந்த கோடான கோடி மக்களுக்கு மத்தியில் உள்ள பல மதங்களை நீங்கள் மறந்து சில நொடிகளுக்காக ஆரம்ப காலகட்டம், ஆதி காலத்தில் ஒரே மனிதர், ஒரே ஆண், ஒரே பெண், அவருடைய பிள்ளைகள் என்று இருந்திருப்பார்கள். அந்த காலத்துக்கு பின்னால் சென்று யோசித்து பாருங்கள், கற்பனை செய்து பாருங்கள். இந்த காலத்தில் எத்தனையோ லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் இருக்க போய் அவர்களுக்கு மத்தியில் பல மதங்கள், அதை பின்பற்றக்கூடிய மக்கள் பல பேர் என்று இருக்கிறார்கள். இதெல்லாம் மறந்து சில நொடிகள் இந்த ஆதி காலத்துக்கு சென்று விடுங்கள். கற்பனை மனிதர்கள் என்று சொல்வதற்கு சில பேர் தான் இருந்திருப்பார்கள். அந்த சில பேர் அவர்களுக்கு மத்தியில் இத்தனை மதங்கள் இருந்திருக்காது அல்லவா? பல மக்கள் இருக்க இன்று பல மதங்கள் இருக்கிறது. ஒவ்வொரு மதமும் ஒரு காலத்தில் தோன்றியதுதான். ஆக அதையெல்லாம் மறந்து ஆதி காலத்தில் சென்ற கற்பனையில் அந்த முதல் ஆண், முதல் பெண், அவருடைய பிள்ளைகள், அவருடைய பிள்ளைகள் இருந்திருப்பார்களே, அவர்கள் எல்லாம் எதை வணங்கி இருப்பார்கள், யாரை வணங்கி இருப்பார்கள்? அவர்களுக்கு மத்தியில் தான் இந்த மதங்கள் எல்லாம் கிடையாதே. இத்தனை மதங்கள் இருந்திருக்க வாய்ப்பில்லையே. ஆளாளுக்கு ஒரு மதமா பின்பற்றி இருப்பார்கள். இருந்ததே 10 பேரு, அதில் ஒருவர் முஸ்லிம், ஒருவர் கிறிஸ்டின், ஒருவர் யூதன், ஒருவர் பூதிதம், இப்படி இருந்திருக்க வாய்ப்பில்லையே. அந்த ஆரம்பத்தில் இருந்த அந்த 5 பேர், 10 பேர், 15 பேர், 20 பேர், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மனைவி, அவருடைய பிள்ளைகள் யாரை வணங்கி வந்திருப்பார்கள்? படைத்தவனை தான் வணங்கி வந்திருப்பார்கள். படைத்தவனை தவிர அவர்களுக்கு எந்த பொய்யான தெய்வமும் தெரியாது, பொய்யான கடவுள்கள் தெரியாது. ஆக அதுதான் உண்மையான இஸ்லாம். அந்த இஸ்லாத்தை தான் பின்பற்ற வேண்டும், அந்த கொள்கை தான், அந்த ஏகத்துவத்தை தான் பின்பற்ற வேண்டும் என்று இஸ்லாம் சொல்கிறது. பிற்காலத்தில் தான் இந்த சிலை வணக்கம் தோன்றியது, பிற்காலத்தில் தான் ஷிர்கு தோன்றியது. ஷிர்கு சிலை வணக்கம் தோன்றிய பிறகுதான் அவர்களை ஏகத்துவத்தின் பால் அழைப்பதற்காக வேண்டி தூதராக அனுப்பப்பட்டவர் நூஹ் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். அவர்களுக்கு முன் வந்த தூதராக இருந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய பிள்ளைகளில் ஷீஸ் அலைஹிஸ்ஸலாம் என்கிற பெயர் வருகிறது, இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் என்கிற பெயர் வருகிறது. இவர்கள் எல்லாம் ஷிர்கே வராத காலகட்டத்தில் வந்த தூதர்கள். இவர்களுக்கு மக்கள் மத்தியில் போய் இணை வைக்காதீர்கள், சிலைகளை வணங்காதீர்கள், படைத்தவனை மட்டுமே வணங்குங்கள் என்று சொல்ல தேவையில்லை. எல்லோரும் அல்லாஹ்வை தான் வணங்கி வருகிறார்கள், படைத்த இறைவனை தான் வணங்குகிறார்கள். சிலை வணக்கம் ஷிர்க் வந்த பிறகு வந்த தூதர் தான் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். ஆம், அவர்கள் மனிதர்களுக்கு மத்தியில் போய் சிலைகளை வணங்காதீர்கள், இதெல்லாம் பொய் தெய்வங்கள், படைத்த இறைவனை மட்டுமே வணங்குங்கள், அவன் வானங்களுக்கு மேல் இருக்கிறான் என்றெல்லாம் பேச வேண்டிய தேவை அந்த தூதருக்கு தான் இருந்தது. இன்ஷா அல்லாஹ் நம்முடைய அடுத்த வரலாறு தொடர்பான வகுப்பிலே நூஹ் அலைஹிஸ்ஸலாம் எப்படி ஷிர்கு செய்யக்கூடிய மக்களை இஸ்லாத்தின் பால், சத்திய கொள்கையின் பால் அழைத்தார் என்பதை இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். இவ்வாறு அன்பானவர்களே, சிலை வணக்கம் இப்படிதான் தொடங்கியது. நேரடியாக வந்து ஷைத்தான் இந்த கல்லை வணங்குங்கள் என்று சொன்னால் மக்கள் வணங்க மாட்டார்கள். ஆக மக்களுக்கே தெரியாமல் அவர்கள் ஷிர்கில் போய் விழுந்து விட வேண்டும் என்பதற்காக தான் ஷைத்தான் ஏற்படுத்திய வழிதான் இது. இறந்து போனவர்களை நீங்கள் மறந்து விடுவீர்கள், ஆக அவர்கள் உருவப்படம் வையுங்கள், அவர்களுக்கு சிலைகளை போடுங்கள், ஸ்டாச்சு வையுங்கள் என்று சிந்தனைகளை வஸ்வசா ஊசலாட்டத்தை போட்டு அதை பின்பற்றி சில மக்கள் அந்த காலத்திலே அந்த சிலைகளை உருவாக்க காலப்போக்கிலே அதை கண்ணியப்படுத்துகிறோம் என்கிற பெயரில் அதற்கு முன்னால் போய் நிற்பது, இப்படியெல்லாம் செய்ய வைத்து அடுத்த ஜெனரேஷன், அடுத்த தலைமுறையை அவர்கள் முன்னால் நின்று நாம் வணங்க வேண்டும் என்று அந்த சிந்தனையை போட்டு வணங்க வைத்தான். இவ்வாறு ஷைத்தான் சதி செய்தான். ஆகவேதான் மாணவர்களே, இந்த வரலாறு நமக்கு தரக்கூடிய பாடம் என்ன? அந்த மக்கள் உருவாக்கினார்கள் இந்த சிலைகள், அது யாருடைய சிலைகள்? நல்லடியார்களுடைய சிலைகள் இல்லையா? பிற்காலத்தில் வாழ்ந்த நல்லடியார்களுடைய சிலைகள். ஆக நல்லடியார்களை கண்ணியப்படுத்துவது என்கிற அந்த பாயிண்டை வைத்துதான் ஷைத்தான் மக்களை ஷிர்கில் தள்ளிவிட்டிருக்கிறான். ஆக இந்த வரலாறு நமக்கு தரக்கூடிய மிகப்பெரிய பாடம், நாம் நல்லடியார்களை, சமூகத்தில் இருக்கக்கூடிய நல்லவர்களை கண்ணியப்படுத்துவதிலே மிக மிக கவனமாக மற்றும் எச்சரிக்கையாக செயல்பட வேண்டும். அவர்களை கண்ணியப்படுத்துகிறோம் என்கிற பெயரில் சிலையெல்லாம் வைப்பதற்கு மார்க்கத்தில் அறவே அனுமதி கிடையாது. சிலைகளை விடுங்கள், உருவ படத்தை கூட என்ன செய்யக்கூடாது, கண்ணியப்படுத்துகிறோம் என்கிற பெயரிலே தொங்கவிடக் கூடாது. ஆம், பல முஸ்லிம் நாடுகளிலே அந்த நாட்டின் அரசர்களுடைய உருவப்படம் எல்லாம் தொங்க விடுகிறார்கள் அலுவலகங்களில். அதெல்லாம் தப்பு, ஹராம், செய்யக்கூடாது.
மார்க்கத்தில் அதற்கு அனுமதியே கிடையாது. காரணம், அந்த விஷயம்தான் ஷிர்க் ஆரம்பித்ததற்கு காரணமே. சரி, உருவப்படம் வைக்கவில்லை, ஸ்டாச்சு வைக்கவில்லை, வேறு விதத்தில் நல்லவர்களை, சமூகத்தில் உள்ள தலைவர்களை கண்ணியப்படுத்துவதாக இருந்தாலும் அதற்கு மார்க்கம் லிமிட்ஸ், சில வரையறைகளை வரையறுத்து தருகிறது. இதற்குள் வரம்புகளை வரையறுத்து தருகிறது. இந்த வரம்புக்குள் இருந்து, இந்த லிமிட்ஸ்குள் இருந்துதான் நீங்கள் நல்லடியார்களை, பெரியவர்களை கண்ணியப்படுத்த வேண்டும். கண்ணியப்படுத்துகிறேன் என்கிற பெயரில் இஸ்லாத்தில் சிரம் பணிவதற்கு அனுமதி கிடையாது. ஏற்கனவே நாம் சொன்னோம், குனிந்து குனிந்து கண்ணியப்படுத்துவதற்கும் அனுமதி கிடையாது. ஏன்? குனிந்து சிரம் பணிந்து கண்ணியப்படுத்துவதை விடுங்கள், எழுந்து நின்று ஒருவர் வருகிறார், கண்ணியப்படுத்தும் நோக்கத்தில் மாத்திரம் எழுந்து நிற்பதற்கு கூட அனுமதி கிடையாது. ஆம், ஒருவர் வருகிறார் சொன்னால் வரவேற்க என்ன செய்யலாம், பாருங்கள் எப்படி இருக்கிறீர்கள் என்று அழைத்து வருவதற்கு அனுமதி உண்டு, அதற்காக எழுந்து நிற்பதற்கு அனுமதி உண்டு. ஆனால் வெறுமனை கண்ணியப்படுத்துவதற்காக எழுந்து நின்று பிறகு உட்கார்வது, இதற்கு மார்க்கத்தில் அனுமதி இல்லை. அனஸ் பின் மாலிக் அறிவிக்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் கண்ணியப்படுத்தும் விதத்திலே மக்கள் நிற்பதை வெறுப்பார். ஒரு ஹதீஸிலே ரசூல் சொல்கிறார், எவர் ஒருவர் தனக்கு முன்னால் மக்கள் நிற்பதை விரும்புகிறாரோ, கண்ணியப்படுத்தும் விதத்திலே நின்று பேசுவதை விரும்புகிறாரோ, அவர் தன்னுடைய இருப்பிடத்தை நரகத்தில் ஆக்கிக் கொள்ளட்டும். இதெல்லாம் எதற்காக மாணவர்களே? பெரியவர்களை அல்லது நல்லடியார்களை கண்ணியப்படுத்துகிறோம் என்கிற பெயரில் மக்கள் ஷிர்கிலே, இணை வைப்பிலே போய்விடக் கூடாது. அதற்காக போட்ட வரம்புதான் இது. ஆக மாணவர்களே, நல்லடியார்கள் அவர்களை நேசிப்பதோ அவர்களை கண்ணியப்படுத்துவதோ என்கிற அந்த விஷயத்தில் மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்கிற ஒரு பாடத்தை இந்த வரலாறு நமக்கு தருகிறது. காரணம், நல்லடியார்கள் உடைய கண்ணியம் என்கிற அந்த விஷயத்தை வைத்துதான் ஷைத்தான் மக்களை ஷிர்கிலே தள்ளிவிட்டு இருக்கிறான். இப்போது கூட நீங்கள் பாருங்கள், எத்தனையோ மதங்கள் உண்டு உலகத்திலே. அதில் பல மதங்களை நீங்கள் பாருங்கள், அந்தந்த மதத்தவர்கள் அந்தந்த மதத்தில் உள்ள நல்லவர்களை தான் இப்போது என்ன செய்து வருகிறார்கள், வணங்கி வருகிறார்கள். ஆக நல்லடியார்கள் விஷயத்தில் சற்று நாம் வரம்பு மீறி போனாலே அது மிக மிக பயங்கரமான விளைவுகளை ஏற்படுத்தி தரும், ஷிர்கில தள்ளி விட்டுவிடும் என்பதற்கு சான்றுதான் இந்த விஷயங்கள் எல்லாமே. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு இந்த வரலாறை அடிப்படையாக வைத்து படிப்பினை பெற்று படைத்த இறைவனை மட்டுமே வணங்க வேண்டும் என்கிற கொள்கையில் உறுதியாக இருக்கக்கூடிய வாக்கியத்தை தருவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.